Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கள், அதாவது விடுகதை, அதுதான் விடையாக நீங்கள் சொல்லணும். நான் விடுகதைக்கான குறிப்புகளை சொல்லிடுவேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகள், இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ரெண்டாவது குறிப்பு, சு அப்படிங்கிற எழுத்து எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. மூன்றாவது எழுத்து, இது ஒரு பெண்ணின் பெயர், இது ஒரு பெண்ணின் பெயர். நான்காவது குறிப்பு உங்களுக்கு எளிமையாக இருக்கட்டும்னு சொல்லி நான்காவது குறிப்பு ஒன்று சொல்கிறேன். யா அப்படிங்கிற எழுத்தில் முடியும். யா கிடையாது, யா போட்டு துணைக்கால் இருக்கு இல்லையா, யா அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடிய ஒரு பெண்ணின் பெயர். முதல் எழுத்து சு, இறுதி எழுத்து யா. இரண்டாவது எழுத்தையும் மூணாவது எழுத்தையும் கண்டுபிடிச்சி விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.